வாவா என் உயிரே, மீண்டும் ஒரு ஜனனம் கொடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சந்திவலிக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன ஸ்பெஷல்ண்டா, மகளோட பர்த்டேக்கு அவங்களோட அம்மா நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. வாங்கி இதெல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுறது அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் பொன் மேலே ஆசை துறந்த கண்.
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு? எத்தனையாவது பர்த்டே? நாங்கள் Jas Surprise Delivery வரோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யார் அனுப்பியிருப்பாங்க சர்ப்ரைஸ் அவங்களுக்கு? சித்தப்பாவா? சித்தப்பா எங்கே இருக்காரு? குவைத் இல்லையா? வெளிநாட்டுல இருந்து வரலையே உங்களுக்கு? வேற யாரா இருக்கும்? யோசிச்சு பாருங்களேன். பாஸ்கெட்டும் வந்திருக்கு. பிடிக்குமா சாக்லேட்? சாப்பிட்றீங்களா? இப்போ யார் அனுப்பியிருப்பாங்க? அம்மா எங்க இருக்காவு? அம்மா வெளிநாடு தான். வெளிநாட்டுல இருந்து வரலையே உங்களுக்கு? உங்களோட ஊர்ல இருந்து அனுப்பியிருக்காங்க. வேற யாரா இருக்கும்? யோசிச்சு பாருங்களேன். ஆம்பளை ஒரு ஆள் தான் கொடுக்க சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. இதுக்குள்ள என்ன இருக்குமென்னு நினைக்கிறீங்க உள்ள? சும்மா சொல்லுங்களேன், திறந்து பார்ப்போம். தெரியலையா? பெரியங்க.
நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். உனக்கு மேல என் வாழ்க்கையில எனக்கு வேற யாரும் வேணும்னு தோணல.
என்ன வந்திருக்கு? ஹெல்மெட் வந்திருக்குன்னு. யார்கிட்டையும் கேட்டு நீங்களா ஆசையா ஹெல்மெட் ஒன்று வேணுமெண்டு? யார்கிட்ட? அம்மாட்டையா? அப்ப அம்மா தானே அனுப்பியிருப்பாவு? அம்மா அனுப்பலையே உங்களுக்கு? என்ன ஒரு கிஃப்ட் வந்துருக்கு பாப்போமா? சரி, ஓகே. ஹெல்மெட் வந்து இதுக்குள்ள என்ன வந்திருக்கும்?
முகம் காணவே நான் தவித்தேன் இன்று.
இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? ஷூ வந்திருக்கு. என்ன பிடிச்சிருக்கா கலர் எல்லாம்? இப்போ யாரை ஃபைனலாக சொல்றீங்க? இன்னொரு ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு. லாஸ்ட் ஆறால சொல்லுங்க, ஃப்ரேமை பிரிச்சு பார்ப்போம். அம்மா தானே? சரி பார்ப்போம். அம்மான்னு சொல்லியிருக்கீங்க. உள்ள யார் ஃபோட்டோ இருக்கும்? உங்களோட? சரி பிரிங்க பார்ப்போம்.
ஆனா உண்மையான சாமி எங்க அம்மா தான்.
அம்மாவோட அன்பை வாங்க முடியுமா?
சரி, யார் ஃபோட்டோ இருக்கு அதுல?
வாங்க முடியுமா?
அவங்களோட அம்மாவோட இருக்கு. என்ன இப்போ லாஸ்ட்டாக இப்போ யாரை சொல்றீங்க? அம்மா தானே? நாங்கள் சொல்லவா யார் செய்தேன் உங்களுக்கு? ஆ, அவங்களோட பர்த்டேக்கு வந்த எல்லா கிஃப்ட்டும் சர்ப்ரைஸ் அனுப்புனது வந்து உங்களோட அம்மா தான். அம்மாக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? எதிர்பார்த்து நீங்களா அம்மா இப்படி செய்வாண்டு? இல்லைண்ணே. சரி, நாங்கள் எங்களோட Jas Surprise சார்பாக நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பூவுக்கு பிறந்த நாளு ஒன்னா கண்ணி மறந்த நாளு வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மிருகவதி.